வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, இது ஒரு ஆச்சரியம், ஆனாலும் இருந்தாலும் உண்மைங்க. இது பாதி பேர் நம்ப மாட்டாங்க. ஆனால் இருந்தாலும் பார்த்தோன்னா இது எங்கள் வீட்டு பக்கத்துலேயே நடந்ததுனால தான் நாங்களும் இதை நம்புகிறோம், இது உண்மைன்ட்டு. இல்லை தூரமாக நடந்ததுனா நானும் கூட நம்பியிருக்க மாட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது நடந்துச்சுங்க, எப்படின்னு தான் தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே நடந்துச்சுங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க, ஒரு மூணே மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்துட்டு கன்சீவ் ஆகிட்டாங்க. பத்து மாதத்தில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு குழந்தைங்க பிறந்துருச்சு. உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்களும் போயிட்டு கூட உங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு கவலைப்பட்டீங்கன்னா இந்த கோயிலுக்கு கம்பல்சரி போயிட்டு வாங்க. ஆனால் இது நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். யாரும் வந்துட்டு பொய்யா நினச்சி நம்பாமல் இந்த மாதிரிலாம் நினச்சி யாரும் போக வேண்டாம். உண்மையாக நம்பிக்கை இருக்குது, எனக்கு கண்டிப்பாக குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு முழு மனசோடு வேண்டிட்டு வாங்க, கண்டிப்பாக நடக்கும். இந்த கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் பெருசாக ஒன்று வந்துட்டு பத்தாயிரமோ இருபதாயிரமோ ஒன்றும் செலவு பண்ண வேண்டாம். இந்த கோயிலுக்கு போகிறதுக்கான செலவு, போயிட்டு வரதுக்கான செலவு, அவ்வளோதான். அதை விட்டால் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் போயிட்டு அந்த சீட்டு ஒன்று தருவாங்க. நீங்கள் வேண்டுனதை எழுதி அந்த கோயிலில் வந்துட்டு கட்டணுங்க. கட்டிட்டு மறுபடியும் அது எப்போ நிறைவேறுதோ, நிறைவேறின உடனே அந்த கோயிலுக்கு பார்த்தா மறுபடியும் வந்து அந்த சீட்டை மறுபடியும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எடுத்துடணும். அதுதான் வந்துட்டு வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. அந்த சீட்டு வந்துட்டு வாங்குறதுக்காக ஒரு நூற்றம்பது ரூபா டு இரநூறுவா செலவாகும். பூஜை சாமான் வாங்குறதுக்காக ஒரு நூறுரூவாயிலேருந்து ஒரு இரநூறுவா செலவாகும். அவ்வளோதாங்க. ஒரு ஐநூறுரூவாயிலேருந்துட்டு முடிஞ்சிடும். ஆனால் வந்துட்டு முழு நம்பிக்கையோடு மட்டும் போனீங்கன்னா இந்த கோயிலில் கண்டிப்பாக நடக்குங்க நீங்கள் வேண்டுனது. உங்களுக்கு கல்யாணம் ஆகலை, குழந்த பிறக்கலை, வேலை இல்லை, மன கஷ்டம், பண கஷ்டம், எதுவாக இருந்தாலும் இந்த கோயிலில் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா எங்களுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறனால தான் நாங்கள் சொல்கிறோம், வேறு ஒன்றும் இல்லைங்க. நாங்களும் அதே போல் தான், நாங்களும் வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். எங்களுக்கு வந்துட்டு இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இந்த கோயில் நேம் பார்த்திங்கன்னா வந்துட்டு கொளஞ்சியப்பர் திருக்கோயில். இது எங்கே இருக்குன்னா விருத்தாசலம் பக்கத்தில் இருக்குங்க. விருத்தாசலம் தான், ஆனால் விருத்தாசலத்துலேருந்து கொஞ்சம் உள்ளே போகணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. கொளஞ்சியப்பர் திருக்கோயில் கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே வந்துட்டு வரும், சரிங்களா? போயிட்டு இந்த கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை சீட்டு ஒன்று வாங்கிக்கிட்டு அந்த சாமிக்கிட்ட வச்சு படைச்சிட்டு அதை மறுபடி எடுத்துகிட்டு வந்து அங்கே எல்லாமே வந்துட்டு சீட்டு ஃபுல்லாக கட்டியிருப்பாங்க. அவங்கவுங்களும் வேண்டுனது அதே போல் நீங்களும் வந்துட்டு அதில் எழுதி கட்டிட்டு மறக்காமல் எந்த இடத்த கட்டியிருக்கீங்களோ அதை பார்த்துக்கிட்டு வந்துடுங்க. ஒரு வாரமோ அல்லது ஒரு மாதமோ அல்லது மூணு மாதமோ அதுக்குள்ளே நடந்துடும் நீங்கள் வேண்டுனது. நடந்த உடனே அதை எடுத்துக்கிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த கோயிலுக்கு போய் அந்த சீட்டை வந்துட்டு எடுத்துருங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே செய்ய தேவையில்லைங்க.
இந்த கோயில் பார்த்திங்கன்னா வந்துட்டு முருகர் கோயில் தான். முருகர் கோயில் தான், வேறு எந்த கோயிலும் கிடையாது. கொளஞ்சியப்பர் திருக்கோயில் அப்படிம்பாங்க. இதுக்கு வந்துட்டு நிறைய வந்துட்டு பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த கோயில் உருவானதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. நிறைய நிறைய காரணங்கள் ஆளாளுக்கு ஒவ்வொன்று சொல்லுவாங்க. ஒருத்தர் பார்த்திங்கன்னா வந்துட்டு மாடு வந்துட்டு பால் கறந்து மாடு வந்துட்டு தானாகவே அந்த இடத்துல பார்த்திங்கன்னா வந்துட்டு பீச்சி அடிச்சிச்சு பாலை, அதனால் பார்த்தீங்கன்னா திடீர்னு உருவானுச்சு அப்படிங்கிறாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு உருவ வழிபாடு கிடையாது இந்த கோயிலில். வெறும் ஒரே ஒரு வந்துட்டு விக்கிரகம் மட்டும்தான், அது மட்டும்தான் வச்சு வந்துட்டு இங்கே சாமி கும்பிடுவாங்க. கோயில் வந்துட்டு இப்போ தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா வந்துட்டு கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டுருக்காங்க. போகிறவங்க வந்துட்டு உங்களுக்கு நம்பிக்கை வேணும் அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா, நடக்கணுன்ட்டு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா வந்துட்டு இங்கே போனால் நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வரும். இங்கே போயிட்டு வந்துடுங்க, மறக்காமல் போயிட்டு வந்துடுங்க. யாரும் வந்துட்டு நம்பாமல் இருக்காங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோ சீட்டு இருக்குது பாருங்கள். அப்படின்னா எத்தனை பேர் எழுதியிருப்பாங்க, எதுவும் எவ்வளோ பேருக்கு நடந்திருக்கும். ஒன்றும் பெருசாக செலவாக போகிறதில்ல, ஒன்றும் கஷ்டம் எதுவும் வந்துட்டு கஷ்டப்படாமல் போயிட்டு மட்டும் வந்துடுங்க. யாரும் மறந்துடாதீங்க. இது வந்துட்டு முழுக்க முழுக்க உண்மையான நடந்த சம்பவம், நம்ம நடந்த சம்பவம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல் தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோவும் பார்த்திங்கன்னா வந்துட்டு உண்மை நடந்த சம்பவம், அதுவும் கோயிலுக்கு போயிட்டு நடந்த சம்பவத்தை மட்டும் வந்துட்டு நம்ம சேனலில் போடுவோம். வேறு எதுவுமே போட மாட்டோம். உண்மையாக நடந்த சம்பவத்தை மட்டும் போடுவோம். நன்றி, வணக்கம்.